வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன். என்னோடய பேர் வந்து ஹேமா. எனக்கு வந்து மேரேஜ் ஆகி ஒரு 5 இயர்ஸ் பேபி இல்லை. டாக்டர்கிட்ட செக்கப் போனப்போ எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் எல்லாமே நார்மலாக தான் இருந்துச்சு ரிப்போர்ட் எல்லாம். ஆனால் எதுக்கு வந்து 5 இயர்ஸ் பேபி இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியலை. அப்புறம் நாங்கள் 4 வருஷம் வந்து இதை பற்றி பெருசாக கண்டுக்கல. 5வது வருஷம் வந்து ரொம்ப ஒரு கில்ட்டியாகவே இருந்துச்சு. சரின்ட்டு நாங்கள் வந்து எங்களோட ஃபேமிலி டாக்டர்கிட்ட போய் கேட்டோம், இந்த மாதிரி என்ன அப்படின்னு கேட்டப்ப, நீங்கள் வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நார்மலாக தான் இருக்குது, நீங்கள் 2 பேரும் வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் மாறணும், அன்ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் இருக்கீங்க அப்படின்னாங்க. அன்ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்னால் என்னன்னு நம்ம வந்து கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நைட்டு வந்து ஃபஸ்ட்டு சீக்கிரமாக தூங்கிட்டு காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு பழகுங்க. அந்த காலைல எந்திரிக்கும் போது அந்த சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்கும் பொழுது நமக்கு வந்து உடம்புல சின்ன சின்ன ஹார்மோன் பிரச்சனைகள் ஏதோ இருந்தாலும் நமக்கு க்யூர் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. செகண்ட் வந்து நைட்டு வந்து லேட் நைட் ஃபுட்டு சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ண சொன்னாங்க. அது கடையில் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து நம்ம வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இல்லை ஹெவி ஃபுட்டாக இருக்கும் பார்த்திங்களா, பிரியாணி இந்த மாதிரி ஐட்டம் கூட லேட் நைட் வந்து நம்ம சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகரு, அப்புறம் ஒயிட் ரைஸு, அப்புறம் மைதா item, baked item, packet item, இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நீங்கள் சாப்பிடாம இருங்க 2 பேருமே அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு 3 மந்த் வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மைக்கே நாங்கள் அவங்க சொன்னப்போ நம்பலை. ஆனால் சும்மா இருப்போம்னு இருந்தோம். ஒரு 3 மந்த் இருந்ததில் எங்களுக்கு வந்து தேர்ட் மந்த்தே வந்து ரிசல்ட் வந்து பாசிட்டிவ்னு வந்துருச்சு. நம்ம வந்து கன்சீவ் ஆகுறதுல என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது போக நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன், எப்படி டயட் இருந்தேன், நேச்சுரலாக எப்படி 5 இயர்ஸ் கழித்து கன்சீவ் ஆனேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you friends. உங்கள் ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you friends.